உங்களுக்கு தான் அப்பா அம்மா யாரும் இல்லை அண்ணா வேண்டியோ அதெல்லாம் என்ன இருக்காங்க சின்ன வயசுல இறந்துட்டாங்க தெஞ்சுதான் இருக்கு வாங்க

கண்டகானம் ஜோதிட வாரவியம் ஆசிரியர் குடியூர் பாலு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கிறதுனால நிறைய பண விரையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் ஆக இன்னைக்கு நம்ம நிலைமை சரியில்லை

வாங்க என்னைக்கா திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்க வருவீங்க அப்புறம் கடைசியில உத்தியோகம் ஆபத்தாயிருக்கும் பாத்ரூம் கிளீன் பண்ற மாதிரி சரியா போச்சு ஹலோ திஸ் இஸ் நாட் நைன் டென்ஷன் மேடம் இருக்கு சாப்பிடுறதுக்கு

வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் வந்துட்டானுங்க விதியி நடிக்க நல்லாரு நல்லாரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவில ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஒரு வேப்பம் பெட்டி நானும் கேட்பேன் புளியம்பட்டி வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமா கிடைக்கலான்னு சொல்லி எல்லாம் இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்பு இந்த மெட்ராஸ்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்க ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க சரி உங்களுக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகு வந்துட்டு வருகையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்டி ஏதாவது அவங்க உங்க பேரை சொல்ட்டு

என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேரத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே நாளைக்கு மேல ஏறிடுவீங்களே என்னப்பா என்ன இருக்கு புரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா பிஷ் ஐட்டம் இஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா ஆமா அதுதான் திணர்ற சரி நான் சொல்ற மாதிரி செய் ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என்ன வீட்ல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இன்னும் என்னன்னு இருக்கோ மனபோல் கொண்டு வா சரி இல்ல தீமை சொல்றேங்க என் வாழ்க்கையில நம்ம மறக்கவே மாட்டேங்கண்ணே நீ சக்திங்கண்ணே கடவுளையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது என்ன இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது

நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒண்ணும் அவசரமே இல்லை சவுடு

இப்ப நாங்க போறோம் போகிறோம் எங்க என்ன கூப்பிட்டு போறீங்க போகணும் எல்லாமே பின்னாடி தான் சொல்லுவீங்களா ஆமாங்க போப்பா சீக்கிரமா உங்க சமாச்சாரத்தை முடிச்சுட்டு பாமறு மணிக்கு மேலே கோர்ட்ல சில கேஸ்லாம் இருக்கு அதை போய் ஆக்கிள் பண்ணுறது தானே

சொல்ல மறுத்த என்ன சொல்ல மறுத்தால் இதே மாதிரி நீ ரெண்டாயிரம் ஓகே நான் முடிவு பண்ணிட்டேன் சொல்லுங்களா இல்ல உங்களை உடைக்க போறதா ஏ டபுள் காஸ் பண்றீங்களா பொய்ச்சா சொல்லணும்னா மரியாதை ரேட் பேசலாம்ல எதுக்குடா கிட்னாப் எடுக்க வந்தீங்க தப்பு தண்ணி ரேட் பேசுறதுக்கு தான் எங்க முதலாளி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எங்களை அனுப்பி வச்சாரு ஏன்னா நாங்க மிரட்டுறதுல நீங்க பயந்துட்டா அதை அப்படியே அமைச்சிக்கலாம்னு பார்த்தோம் ஆனா இப்படி எல்லாம் அடி ஒழுங்கு தெரிஞ்சிருந்தா முதல்லயே மரியாதையா அந்த பணத்தை கொடுத்துருப்போம் சாரி கொலைகேஸ்ல பொய் சாட்சி சொல்றது ரொம்ப பாவமான சமாச்சாரம் அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் வேற ஏதாவது கேஸ் இருந்தா சொல்லு அண்ணே நான் புள்ளக்குட்டிக்காரன்

காதல கருக்கம் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சிறுபானமா ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காதே அதுக்கு வேற பாரு நான் எங்கேயும் உன்னை ஏமாத்துறேன் நீ வாழ்வா என் வாய்ப்பு எடுக்கிறேன் கொஞ்சம் யோசனை பண்ணி காலைல காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி லெட்டர் ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜா சீக்கிரம் சுத்தல மீட்டுல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா என் சொந்த ஊர் ஆண்டக்காம் மலையம் அங்கிருந்து கோயம்புத்தூர் பத்து மைல் கோயம்புத்தூர் இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு மைல் மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல் நேற்று தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கிருக்கேன் ரயில்வே கட்டுனா எவ்வளவு இருபத்தி எட்டு ரூபாய் முப்பது காசு ரயில் இருக்கு படுக்க பெஞ்சி இருக்கு ஆள் இருக்கு இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசை பண்றான் நீ இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜ் அங்க இங்க சுத்தி ரெண்டு மணி நேரம் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேட்கற யாரு அப்பா என்ன என்ன

வைமரியா வைமரியா காட்டா ஒரு வீட்டுக்கு ஆ இப்ப வந்திருந்தாரு முன்னாள் பொருள் பண்றதுக்கானல டீவா வந்துட்டா கால் சொல்லி கிடைச்சு வந்து பாரு என்னமா கீழ விழுந்தே காலை சூங்கிட்டான் போல இருக்கு அதான் வந்துச்சுக்கிட்டான்னு வந்தேன் கொஞ்சம் வே பண்ட ஊட்டிக

எத்தனை வருஷம் மெட்ராஸ் இருக்கு பன்னெண்டு பதினொன்று வயசுல இருந்து மெட்ராஸ் தான் இருக்க கோடா பைத்தியக்காரா உன் கொஞ்சமாவது குடும்பம் பாப்பம் அக்கறேன் ஏனாவது இருக்கா இத்தனை வருஷம் மெட்ராஸ்ல சுத்துற ஒரு தடையாவது உங்க அக்கா எப்படி இருக்கானு பாத்துருக்கியா எங்க அக்கா தான் ஆத்திர மொழி செத்து போச்சோம்ல உடா ஈமன உங்க அக்கா உயிரோடதான் இருக்கா என்ன மலைக்கு போய் நிக்கிறேன் நிஜமா எங்க அக்கா உயிரோடதான் இருக்காங்களா

அதுல அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் ஒரு முறை அவங்க கூட கட்டி கொடுக்க சொல்லி நீ நீ கண்ணாலும் சம்பாதிக்கு அவ எவ்வளவு சந்தோஷப்படுவா நீ ஊருக்கு போகும்போது ஒரு பத்து பதினஞ்சு ஆறு பணத்தோட ஏன்னா உங்க அக்கா பொண்ணுக்கு கண்ணாலும் கட்டி வச்சா அப்படி இருக்கும் அந்த குடும்ப கஷ்டம் கொஞ்சம் நீங்கனா அப்படி இருக்கும் என்ன நான் சொல்றது அப்ப நான் வருத்தமா you <laughs>